ரங்கோலி கனவுகள் இறுதி அத்தியாயம். பொன்னந்தி மாலை பொழுது ஆதியின் வீடே அமைதியை தொலைத்து அதிரடி கலவரமாக இருந்தது. ஆதி பெற்றெடுத்த அருட்பெரு செல்வங்களால் தான். அத்தனை குழந்தைகளின் அட்டகாசம் தாங்காது சமாளிக்க முடியாது திண்டாடி கொண்டிருந்தாள் பத்மா. மூத்தவள் நிலாசினி, அவளுக்கு அடுத்ததாக இரட்டையர்கள் சுகவர்ஷினி, சுகவர்ஷ்ணன். மூவரும் வீட்டின் நடுக்கூடத்தில் தொலைக்காட்சியில் அதிரும்படியான பாடலுக்கு புதிதாக புதிதாக ஸ்டெப் அமைத்து ஆடிக்கொண்டிருந்தனர். பள்ளியில் வந்ததிலிருந்தும் குளிக்க வைத்து உடைமாற்றிவிட்ட பத்மா இப்போது சிற்றுண்டியை ஊட்டியபடி அவர்கள் பின்னே சுற்றி கொண்டிருந்தார். அத்தனை உறவுகளையும் ஒதுக்கிய ஆதி சுதாகர் பத்மாவை மட்டும் உடன் வைத்துக் கொண்டு அவர்கள் தேவையையும் பார்த்து கொள்கிறான். நான்கோடு ஐந்தாக இருக்கும் வீட்டையும் வாடகைக்கு விட்டுவிட்டு இரட்டையர்கள் பிறந்ததிலிருந்து இங்குதான் தங்கியிருக்கின்றனர். முதலில் மறுத்த போது நந்தினி இருந்திருந்தா என்னோட வந்து இருப்பீங்க தானே, நந்தினி இருந்தாலும் இல்லாட்டையும் நான் உங்க ஆதிதான் என அன்பை பொழிந்தான். அப்போதும் அவர்கள் யோசிக்க பிடிவாதமாக வீட்டில் பெரியவர்கள் இல்லை, உமையாளுக்கு உதவி வேண்டுமென அன்பொழுகி பேசி அழைத்து வந்து விட்டான். வீட்டு வேலை அனைத்திற்கும் 2 வேலையாட்கள் இருந்தனர். பேரப்பிள்ளைகளோடு நேரம் கழிப்பது மட்டுமே பத்மாவின் வேலையாக இருந்தது. ஆதியின் வாகன சத்தம் கேட்க அத்தனை வாண்டுகளும் துள்ளி குதித்து வாசல் நோக்கி ஓடினர். மூத்தவள் நிலாஷினி 7 வயதில் நந்தினியின் அச்சு வார்ப்பாக இருந்தாள். இரட்டையர்களின் மகன் ஆதியை போன்றும் மகள் உமையாளின் சாயலிலும் இருந்தனர். 3 முத்துக்கள் எண்ணி எண்ணி பூரித்து கொள்வான் ஆதிகேசவன். உள்ளே வந்த தந்தையை மூவருமே மொய்த்துவிட வேறு வழியே இன்றி அவனும் அவர்களோடு ஆட்டத்தில் இறங்கி விடுவான். ஆதி, நீ கொஞ்சம் ஏதாவது சாப்பிடுப்பா, கண்ணுங்களா அப்பா இப்பதானே வந்திருக்காக, விடுங்கடா அனைவரிடமும் கொஞ்சி கொண்டிருந்தார் பத்மா. இரவு 8 மணியை நெருங்கும் வரையிலும் இவர்கள் விளையாட்டு ஆட்டமும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. பிள்ளைகளுக்கு அனைத்து விளையாட்டுகளையும் கற்றுக் கொடுத்து இவனும் உடன் விளையாடுவான். சரியாக மணி 7:30 பிள்ளைகள் மூவரையும் அழைத்து வந்து அமர்த்தி புத்தகங்களை புரட்ட ஆரம்பித்து விட்டான். பள்ளி பாடங்கள் எல்லாம் ஆதிதான் கற்றுத் தருவான். வீட்டில் இருந்தாலே முழு நேரமும் பிள்ளைகளோடு தான். குழந்தையின் முழு பொறுப்பையும் ஆதியின் கையில்தான். சரியாக 8 மணிக்கு உமையாள் உள்ளே வர வீடே பெரும் நிவஸ்தமாக இருந்தது. உள்ளே வந்தவர் இவர்கள் படிக்கும் அறையை எட்டி பார்க்க நல்ல பிள்ளைகளாக அனைவரும் அவரவர் படிப்பில் கவனமாக இருந்தனர். ஆதியும் கூட இவளை கவனித்தும் கவனிக்காதது போல் மகளுக்கு சிரத்தையோடு பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தான். விலகி வந்த உமையாள் வேக வேகமாக தன் அறைக்கு சென்று குளித்து உடைமாற்றி வந்து சமையல் என்னவென்று பார்த்து குழந்தைகளுக்கானதை ஒரு தட்டில் எடுத்து வைத்துக் கொண்டு உள்ளே வந்தாள். என்ன பண்றீங்க தங்கங்களா? கேள்வியோடு உள்ளே வந்தவள் கட்டிலில் அமர, ஏ அம்மா வந்தாச்சி பறந்து வந்து மூவரும் அவள் மீது பாய்ந்து விழ சட்டென மனைவியின் கையில் இருக்கும் உணவு தட்டை வாங்கி கொண்டான் ஆதி. ஓடி வந்த பிள்ளைகளை வாரி அணைத்த உமையாளால் முத்தத்தாலே குளிப்பாட்டி விட்டனர் மூவரும்.
அதில் சுகவர்ஷன் மட்டும் அன்னையின் மடியில் சலுகையாக அமர்ந்து கொள்ள பெண் பிள்ளைகளை சட்டென தன் மடி தாங்கிக் கொண்டான் ஆதி. இரவு உணவினை 3 குழந்தைகளுக்கும் மாறி மாறி ஊட்டிவிட துவங்கினாள் உமையாள். இந்த ஒருவேளை உணவுதான் இவள் கையால் ஊட்டுவது. இந்த ஒரு மணி நேரம்தான் குடும்பமாக இவர்கள் அமர்வது. உமையாளுக்கு நிற்பதற்கு கூட நேரம் இருக்காது. காலையில் குழந்தைகள் கண் விழிக்கவும் கணவன் உதவியோடு அவர்களை பள்ளிக்கு கிளப்பி விடுவாள். பின் பத்மாவின் பொறுப்பில் விட்டுவிட்டு காலை உணவு நேரத்திற்கெல்லாம் இவள் உணவகத்திற்கு கிளம்பி விடுவாள். ஆரம்பத்தில் இருந்தபடி அரசு வேலைக்கு முயற்சி செய், நானும் உதவி செய்கிறேன் என்ற ஆதியின் வார்த்தைகளை கண்டு கொள்ளாதவள் மனதில் தொழில் தொடங்கும் யோசனை இருந்தது. வீட்டில் ஒரு ஆபீசர் போதாதா? ஆதியை சீண்டினாள். இரட்டையர்கள் பிறந்து 4 வயதை கடக்கும் வரையில் பிள்ளை வளர்ப்பில் பொறுப்போடு இருந்தாள். அதன்பின் அவர்களை உணவகத்தில் விட்டுக்கொண்டு சுதாகர் உதவியோடு இவளை தொழில் தொடங்கினாள். சுதாகரின் ஆலோசனையும் அனுபவமும் உதவியாக இருந்தது. சைவ உணவகத்தில் அசைவம் மற்றும் புது புது உணவு பதார்த்தங்களை அறிமுகப்படுத்தினாள். இணையதளத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டாள். சமூக வலைதளங்கள், யூடியூப் ஃபுட் ரிவ்யூர்கள் மூலமாக அனைத்து வழியிலும் தன் உணவகத்தை பிரதிபலித்தவர் அதற்காக கடுமையாக உழைத்தாள். மாலை 7 மணிக்கு வரும் சுதாகர் இரவு உணவகம் மூடும் வரையிலும் கவனித்துக் கொள்வார். காலையில் கிளம்பினால் இரவு 8 மணிக்கு தான் வீடு வருவாள் உமையாள். அதற்கு மேல் நேரத்தையும் வார இறுதி தினத்தையும் குழந்தைகளுக்கும் குடும்பத்துக்கும் மட்டுமென ஒதுக்கி வைத்தாள். உணவூட்டுப்படியே பள்ளியில் நடந்தது தொடங்கி சற்று முன் தந்தையோடு விளையாடிய விளையாட்டுகள் வரை அனைத்தையும் மழலை மொழியில் ஒப்பிக்க கதை போல சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டாள் உமையாள். அதிலும் வீட்டிலும் பள்ளியிலும் உமையாளின் கவனத்திற்கு சிதறும் விஷயங்கள் அனைத்தையும் கவனித்து சொல்லிவிடுவாள் மூத்தவள். உமையாளின் நம்பிக்கை நிறைந்த ஒற்றன் நிலாசினிதான். அவ்வப்போது கணவனை கண்டிப்போடு முறைத்தவள் அனைவருக்கும் ஊட்டி முடித்தாள். இறுதி கொஞ்சம் உணவுகளை உண்ண மறுக்க முன்னே வந்த ஆதி வாய் திறந்தான். குழந்தைகளோட குழந்தைய நீங்களும் அட்டகாசம் பண்றீங்க, கண்டிப்பு காட்ட நினைத்து கொஞ்சினாள். அதற்குள் பொடியன் பாட்டிக்கிட்ட கதை கேட்க போறேம்மா மழலை மொழியில் பிதற்றியவன் பெற்றவர்கள் கன்னடத்தில் முத்தமிட்டு ஓடினான். நானும் சித்தப்பா கிட்ட போய் பேச போறேன் என முத்தமிட்ட சின்னவளும் சிட்டாக பறந்தாள். நிலாசினி மட்டுமே ஒரு நொடி தேங்கி நிற்க, நீயாவது அம்மா கூட படேன் பட்டு உமையாள் பாவமாக வேண்டினாள். அதே நேரம் ஆதி கஞ்சாடை காட்டிவிட, நோமா பாப்பா தம்பியே எப்பவும் நான் தான் பாத்துக்கணும்னு அப்பா சொல்லியிருக்காங்கல்ல. இருவருக்கும் முத்தமிட்ட மூத்தவளும் நில்லாது ஓடிவிட்டாள். திரும்பியவள் கணவனை முறைக்க, ஏ அது இவங்க ஸ்கூலுக்கு போகும்போது சொன்னது சட்டென சமாதானத்திற்கு வந்தவன் உமையாளை இழுத்து அணைத்து கொண்டான். ஆதியின் முகபாவனையில் கலகலவென சிரித்தவள் ரொம்பவும் பொறுப்பா இருக்கா என்றாள் மகளை எண்ணி பெருமையோடும் பூரிப்போடும். தலையாட்டியவன் ஆமா நந்தினி மாதிரி என பாடினான். உமையாள் நின்று பார்க்க உன் வளர்ப்புன்னு கூட சொல்லலாம் என்க கலகலவென சிரித்தாள் பெண். அனைத்திலும் அனைவரின் மனதிலும் ஒரு அழியாத அழகோவியமாக நந்தினி இருந்து கொண்டே இருந்தாள். ஹரணியும் அஜயும் இப்போது அமெரிக்காவாசிகளாக மாறியிருக்க ஆதி சொன்ன சொல்லுக்கு தம்பி ஊர் பக்கமே வருவதில்லை. குடும்பத்தின் அத்தனை பேரின் அன்பிலும் கோலாகலச்சி செய்து கொண்டிருந்தவள் இங்கு வந்து இருந்து கணவனின் கடுமையான கட்டுப்பாடுகளில் சிக்கி தவிக்கிறாள். அன்னை முகம் பார்த்தே பல வருடங்கள் ஆகியிருக்க காணொலி அழைப்பில்தான் கண்டுகொள்வாள். சமீபமாக சில மாதங்களாக அக்கா மகள் மற்றும் ஆதியின் பிள்ளைகளோடு காணொலி அழைப்பில் உறவாடி கொண்டிருக்கின்றனர். திருமணமான புதிதில் தள்ளி வைத்த பிள்ளை வரத்தை இப்போது தாகமோடு எதிர்பார்த்திருந்தாள் ஹரணி. உணவோடு வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு அறைக்குள் வந்த உமையாள் வாடிய கொடியாக கட்டிலில் சரிந்தாள். உளைச்சலில் நோகும் கால்களை பிடித்து விட்டவள் சுருண்டு சுருண்டு கண் மூடினாள். கட்டிலில் விளிம்பில் அமர்ந்த ஆதி அவள் கால்களை எடுத்து மடியில் வைத்துக் கொள்ள கண் விழித்தவள் நிமிர்ந்து பார்த்தாள். எத்தனை தடவை சொல்றது என் காலை பிடிக்காதீங்கன்னு சடைத்து கொள்ள அவனோ ஆயில் தேய்த்து மசாஜ் செய்ய தொடங்கியிருந்தான். இவள் கருவுற்றிருந்த போது தொடங்கிய பழக்கம் இப்போது வரையிலும் விடவில்லை. எனக்கு முடியலன்னு நீ செய்யறதானே, நான் மட்டும் செய்யக்கூடாதா என்ற கேள்வியோடு வேலையை தொடர்ந்தான். கண் நிறைந்த காதலோடு இமைக்காது பார்த்திருந்தால் சந்தோஷம் தாங்காது நெஞ்சம் நிறைந்து ததும்ப விழியோரம் கசிந்தன. வேற எங்க மசாஜ் வேணும்? சிரத்தையான கேள்வியோடு ஆதி நிமிர உடம்பு மொத்தமும் சன்ன குரலில் கிசு கிசுத்தவள் இரண்டு கரங்களையும் விரித்து அருகே அழைத்தாள். சட்டென மனநிலை மாறி உல்லாசம் ஊற்றெடுத்தது ஆதிகேசவனுக்கு. எழுந்தவன் கதவினை அடைத்து விளக்குகளை அணைத்துவிட்டு படுக்கைக்கு வந்தான். இருளோடு இவளையும் அள்ளி அணைத்தவன் வாய்க்குழுப்ப பாரு, உனக்கெல்லாம் பாவமே பார்க்க கூடாதடி இழைந்து கொஞ்சினான். ஏன் நான் என்ன செஞ்சேனா? கோபம் கொண்டவள் பர்த்தனம் பதியாது கடித்தாள். பிள்ளைகளை ஹரணியோட பழக வைக்கிறது இல்ல குற்றமென கேட்க நீங்க மட்டும் படிக்கிற நேரத்துல கூட விளையாட விடுறீங்களே. பதிலுக்கு பதில் வாயடைத்தான். காதலை காட்டுவதிலும் அவனோடு போட்டி விட்டாள். ஆர்த்தின் அவனுக்கு 3 வயதில் ஒரு ஆண் மகவு இருக்க அதன் பொறுப்பு எல்லாம் பொறுப்போடு பார்த்து கொள்வது புவனாதான். இப்போது பணி ஓய்வு பெற்றுவிட்ட புவனா இவர்கள் வீட்டில் மேல் தளத்தில் ஒரு டியூஷன் சென்டர் அமைத்து வருமானத்திற்கு வழி பார்த்து கொண்டு அண்ணன் வீட்டோடு நிரந்தரமாக தங்கிவிட்டார்.
வார இறுதியில் அகிலா வந்துவிட இங்குதான் வார இறுதி கொண்டாட்டங்கள் எல்லாம். அகிலாவை ஒதுக்கிய ஆதி சித்தப்பாவை மட்டும் ஏற்றுக்கொண்டான். இப்போது குமரவேலுக்கு கணக்கு வழக்கு பார்ப்பதில் தொழில் உதவியாக இருப்பது எல்லாம் உமையால் தான். ஏதேனும் அவளை பேசினால் சொத்து பத்தில் உனக்கும் மகனுக்கும் பங்கில்லை, மொத்தமாக உமையாளின் கையில் ஒப்படைத்து விடுவேன் என குமரவேல் மிரட்டி வைத்திருக்க அடங்கி போனார் அகிலா. குமரவேலுக்கு தனக்கு பின் மகன் அஜய் தன் தொழிலை பார்க்க வேண்டும் என்ற ஆசை. ஆனால் அவன் அவனுக்கு விருப்பமான துறையில் சென்று விட்டான். ரங்கராஜன் ஒட்டாத வாழ்க்கையை தொடர விருப்பமின்றி விடுதலை பெற புவனா செய்த தவறுக்கு தண்டனையாக நினைத்து மனம் உவந்து பெற்றுக்கொண்டார். அதனாலே உடன் பிறப்புகளையும் எதுவும் சொல்லிவிடாது அடக்கி வைத்தார். எப்போதாவது தனிமையில் அமரும் போது முன்னாள் கணவரையும் மகனையும் பேரப்பிள்ளைகளையும் ஏக்கமாக நினைத்து பார்ப்பார். இவர்கள் அனைவரும் திருந்துவார்கள், உமையாளை மன உவந்து ஏற்றுக்கொள்வார்கள் என்பதில் நம்பிக்கை அற்று போயிருந்தான் ஆதி. பட்டவரை போதும், உமையாளை இனி ஒரு வார்த்தை காயப்படுத்தக் கூடாதென அனைவரையும் வெறுத்து ஒதுக்கி வைத்திருந்தான். புவனா இங்கு வந்து சில மாதங்களிலே நிலாஷினிக்கு காதுகுத்து விழா வைத்திருந்தான் ஆதி. விழாவிற்கு இங்கு அழைப்பதிலே வரவில்லை. விக்னேஸ்வரனுக்கு தாய்மாமன் உரிமையை கொடுத்து அவனை வைத்தே விழாவையும் சிறப்பாக முடித்துக் கொண்டான். நவீன் ஆர்த்திக்கு அப்போதுதான் ஆதி தங்களை முற்றிலுமே ஒதுக்கி வைத்து விட்டான் என புரிந்தது. நிலாசினியை தொட்டிலில் இட்டு பெயர் வைக்கும் போதெல்லாம் நவீன் தான் தாய்மாமன் முறை செய்தான். நந்தினிக்கு அண்ணன் என்றால் அது நவீன் தான். இப்போது அவளும் இல்லாது அந்த உறவும் இல்லாது போனது. ஆனால் ஆதி தாய்மாமாவாக இவர்கள் பிள்ளைக்கு தன் கடமையை சரிவர செய்தான். ஆர்த்திக்கு வளகாப்பு தொடங்கிய நேரத்தில் இருந்து அவர்கள் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய அனைத்திற்கும் ஆதியை அனுப்பி வைத்து விடுவாள் உமையாள். சில மாதங்களுக்கு முன் ஆர்த்தி மகனுக்கு பிறந்த நாள் விழா இருக்க இந்த முறை குழந்தைகளையும் அழைத்துச் செல்லுமாறு அனுப்பி வைத்தாள். அவர்களை தனியாக சமாளிக்க முடியாதென பத்மாவையும் உடன் அனுப்பி வைத்து விட்டாள். உறவுகளுக்குள் இதெல்லாம் சகஜம்தான், நிரந்தரமில்லை என நினைத்த உமையாள் பிள்ளைகளை விட்டு அனைத்து திசைகளையும் உறவினை வளர்க்க முயன்றாள். அந்த விழாவில்தான் ஆதியின் பிள்ளைகளை முதல் முறையாக பார்த்தார் புவனா. தூக்கி கொஞ்சிய போது மனம் நிறைய கண்கள் கலங்கி போனது புவனாவிற்கு. பத்மா மூலமாக உமையாள் தன் அனுப்பி வைத்துள்ளாள் என்று அறிய அவளுக்கு தான் செய்த துரோகமும் நினைவில் வர நாணி குறுகினார் புவனா. முதல் முறையாக உமையாளின் மீது நல்லெண்ணம் வர தகனு மகனுக்கு ஏற்ற துணை என மனதார நினைத்தவர் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. அந்த வார இறுதியில் ரங்கராஜனின் பண்ணைக்கு ஆதி குடும்பமாக கிளம்பினான். மாதம் ஒரு முறை அங்கு ராதாவின் வீட்டிற்கு சென்று வருவர். பெரும் நிலப்பரப்பில் தென்னை வைத்து இயற்கை விவசாயம் செய்து வருகிறார். 6 ஆண்டுகளுக்கு பின் இப்போதுதான் சாகுபடி வர தொடங்கியுள்ளது. தினக்கூலி பணியாட்கள் போக நிரந்தரமாக 2 பணியாட்களை வேலைக்கு வைத்திருந்தார் ரங்கராஜன். இந்த வயதிலும் அசராத தோப்பு வேலைகளை செய்பவரின் உடல் உழைத்தே உருமேறி போயிருந்தது.
பசுமையான தோப்பிற்கு நடுவில் சிறு பண்ணை வீடு இயற்கையோடு ரம்யமாக இருந்தது. வீட்டின் வாசலில் கட்டில் கிடக்க அதில் அமர்ந்திருந்த ரங்கராஜன் பேர பிள்ளைகளின் வருகைக்காக ஆவலோடு காத்திருந்தார். ஆதி காரை நிறுத்தியதுமே மூன்று வாண்டுகளும் முந்திக் கொண்டு இறங்கி ஓடினர். மூவரையும் தூக்கி சுற்றி கொஞ்சியவருக்கு வயது குறைந்து உற்சாகம் கூடி போனது. இறங்கி வந்த மகனும் மருமகளும் நலம் விசாரிக்க பதிலுரைத்தவர் வீட்டு நிலவரம் ஊர் நிலவரம் என அனைத்தையும் கேட்டறிந்து கொண்டார். தாத்தாவின் ஒரு கை பற்றி இழுத்தபடி சுகவர்ஷ்ணன், நான் வச்ச மரத்துல மாம்பழம் வந்துடுச்சா பார்க்கலாம் வாங்க தாத்தா என்றழைக்க, மற்றொரு கையை பற்றி இழுத்த பேத்திகளோ கோழி குஞ்சு பார்க்கலாம் என அழைத்தனர். வர்ஷா குட்டி, ஒரு மாசத்துல எப்படி மாம்பழம் வரும்? சலிக்காது கேட்டபடியே பிள்ளைகளின் இழுப்பிற்கு சென்றார். தாத்தாவின் விரல் பற்றி தோப்பையை சுற்றி வர ஆதியும் உமையாலும் இயற்கை காற்றை அனுபவித்தபடி இளநீரை குடித்துவிட்டு அமர்ந்து கதை பேசிக் கொண்டிருந்தனர். வேலையாள் மதிய விருந்தை தயார் செய்திருக்க அனைவரையும் அழைத்து வந்த உமையாள் வாழை இலை விரித்து உணவு பரிமாறினாள். அசைவம் உண்ணச் சொல்லிக் கொடுத்து பார்த்து பார்த்து பிள்ளைகளுக்கு ஊட்டிவிட்டு தானும் உண்டார் ரங்கராஜன். உணவிற்கு பின் ஊஞ்சல், பந்து விளையாடு என தாத்தாவையும் இழுத்து கொண்டு சென்றனர். தன் தாய்நாடு இராணுவ அனுபவங்களை பற்றி அவர் கூறும் கதைகளை கேட்டபடியே அவரோடு விளையாடுவது குழந்தைகளுக்கு பிடித்தமான விளையாட்டு. உமையாள் உண்டு அனைத்தையும் ஒதுங்க வைக்க ஆதி சிறிது நேரம் கண்ணயர்ந்து எழுந்தான். பிள்ளைகளும் உமையாளும் சிறிது நேரம் ஓய்வெடுத்து முடித்திருக்க முன்மாலை நேரமாகி இருந்தது. ஆதி பிள்ளைகளை அழைத்துச் சென்று வீட்டின் பின்புறம் இருந்த செயற்கையான வெட்டப்பட்ட குளத்தில் நீச்சல் கற்றுக் கொடுத்தான். கற்றுக்கொண்டார்களோ என்னவோ, தந்தை இருக்கும் தைரியத்தில் தலைகால் புரியாது தண்ணீரில் ஆட்டம் போட்டனர். மரத்து நிழலில் குளத்தின் மேற்கரையில் மூங்கில் நாற்காலியில் அமர்ந்திருந்த உமையாள் வைத்த கண் வாங்காது இவர்களைத்தான் ரசித்து பார்த்திருந்தாள். அதிலும் கணவன் சட்டையில்லாது ஈரமலையும் தென் தோள்கள், புஜங்கள், கேசம் படர்ந்த மார்பு, விரிந்த முதுகென வஞ்சனை இல்லாது விழியால் முணுங்கினாள். பிள்ளைகளின் மீது கவனம் இருந்த போதும் ஆதியின் பரந்து விழிகள் மனைவியின் பார்வையும் கண்டு கொண்டது. வெகு நேரம் கழிந்திருக்க, எவ்வளவு நேரம் ஆட்டம், போதும் போதும் மேலே வாங்க, அப்பதான் ஐஸ்கிரீம் தருவேன், வரலன்னா நோ, இங்கிருந்தே ஓங்கி குரல் கொடுத்தாள். அப்போதும் வர மனமே இல்லாத பிள்ளைகளை ஆதி அள்ளி கொண்டு வந்துவிட ஒவ்வொருவருக்கும் மேனி துடைத்து உடைமாற்றி விட்டாள் உமையாள். அம்மா ஐஸ்கிரீம் சுபவர்ஷினி ஞாபகவுடன் கேட்க முந்திக் கொண்ட ஆதி, உள்ள இருக்கு, பொன்னியாக்கா கிட்ட கேட்டு வாங்கிக்கிட்டு தாத்தா கூட விளையாடுங்க போங்க என அனுப்பி வைத்தான். சின்னவள் சில்வண்டாக பறக்க அவள் பின்னே தம்பியின் கரம் பற்றி கொண்டு நிலாசினியும் ஓடிவிட்டாள். திரும்பிய உமையாள் கையில் இருக்கும் துண்டை துடைக்க கொள்ள சொல்லி கணவனிடம் நீட்டினாள். வாங்கி அருகே இருந்த நாற்காலியில் வைத்தவன் உமையாளை சட்டென அள்ளி அணைத்து கொண்டு குளத்தில் குதித்தான்.
திடீர் செயலை எதிர்பாராத பெண்ணின் இதயம் பயத்தில் தடதடவென அடித்து கொள்ள கணவனின் கழுத்தை இறுக்கி கட்டி கொண்டாள். முழுதாக நீரில் மூழ்கி எழுந்த பின்னே, என்ன விளையாட்டு இது, எனக்கு நீச்சல் கூட தெரியாது. ஆணின் தோளில் ஓர் அடி வைத்துவிட்டு அதட்டினால், அதான் நான் இருக்கல. கண் சிமிட்டி சீண்டியவள் நீருக்குள்ளே நீண்ட கரங்களை வீசினான். விலகி இருந்த மனையாளின் ஈர உடை தாண்டிய இடையிழுத்து இறுக்கி அணைத்தான் தன்னோடு. யாராவது வந்துட போறாங்க. படபடுத்தவளின் விழிகள் சுற்றுப்புறத்தை ஆராய்ந்து நிம்மதியுற்றது. வேலையாட்கள் எல்லாம் போயிட்டாங்க, அப்பா அந்த கடைசியில குழந்தைகளோட இருக்காங்க, வேற யார் வரப்போறா என்றவனின் விரல்கள் சுதந்திரம் பெற்று உலாவிக் கொண்டிருந்தது உமையாளிடம். கணவனின் கண்ணோடு கண் கலந்தவள் அதுக்கு கோகில குரலில் கொஞ்சினாள். என கேட்டா நீதான் ஆரம்பிச்ச? கிசுகிசுப்பான குரலில் கேட்டவன் அதுக்கு அணைப்பை இறுக்கி அவள் ராகத்தையே திருப்பி பாடினான். ஐயோ, தன்னை கண்டு கொண்டானே! உள்ளத்தில் ரகசியமாய் அலறினாள். முகமோ வண்ணம் நிறைந்த ரங்கோலியாய் மிளிர கண்களிலோ கனவுகள் நிறைந்து ததும்பியது. அகராதி இல்லாது அர்த்தம் உணர்ந்து கொண்டவனுக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக கனவுகள் தீர இவளோடு இதற்கு மேலும் வாழும் ஆசை உதித்தது. நதியோடு நாணலாக வளைந்தவளை காதலோடு கரத்தில் தாங்கியவன் கன்னத்தில் முத்தமிட்டான். முற்றும். நன்றி.